السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மையெல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காமிலான ஷேகுமாருடைய தொடர்பில் நம்மை ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெரியோர்களே, ஷேகுமார்கள் நமக்கு என்ன செய்தார்கள், ஏன் அவர்களை நாம் கொண்டாட வேண்டும் என்பதை பற்றி உலமாக்கள் இங்கே பல கோணங்களில் எடுத்துரைத்தார்கள். ஷேகுமார்கள் நமக்கு செய்த உதவி நம் தந்தை நமக்கு செய்ததை விட, நம் தாய் நமக்கு செய்ததை விட, நம் மனைவி மக்கள் நமக்கு செய்யக்கூடிய உதவியை விட, நம்முடைய கடை வாடகை கடை வீடுகள் நமக்கு செய்யக்கூடியதை விட, இன்னும் சொல்லப்போனால் இவ்வுலகில் எல்லோரையும் விட நமக்கு மிக பெரிய உதவியை செய்தவர்கள் நம்முடைய ஷேகுமார்கள். அன்பர்களே, மற்றவர்கள் நமக்கு இந்த உலகில் வேண்டுமானாலும் உதவி செய்யலாம். ஆனால் ஷேகுமார்கள் நமக்கு செய்த உதவி இந்த உலகிலும் நம்மை வாழ வைக்கிறது, கபரிலும் வாழ வைக்கிறது, மஹ்ஷரிலும் வாழ வைக்கிறது, சொர்க்கத்திலும் உயர்ந்த அந்தஸ்துகளை பெற்றுத் தருகிறது. அது என்ன உதவி நமக்கு செய்தார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஞானங்களை, என்ற திருக்கலிமாவை, நம்முடைய நாவில் மட்டும் இருந்த திருக்கலிமாவை நம்முடைய நெஞ்சங்களிலே அவர்கள் ஊடுருவச் செய்துவிட்டார்கள். அன்பர்களே, ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்துகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாய் செய்கிறார்.
நிஜமான இந்த ஹதீஸ் தபரானியிலும் பைஹக்கியிலும் வந்திருக்கிறது. பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லைஸ அலா அஹ்லி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்ஷத்துன் ஃபீ குபூரிஹிம். லா இலாஹ இல்லல்லாஹ் உடையவர்களுக்கு அவர்கள் மண்ணறையிலே அவர்கள் மிரளுதல் கிடையாது, மண்ணறையிலே அவருக்கு வஹ்ஷத், தனிமை, வெறுமை ஏற்படாது என்று சொன்னார். வஹ்ஷத்னா அர்த்தம் என்னன்னு கேட்டால், யாரும் இல்லாத ஒரு தனிமையிலே இருக்குதல், ஒரு வெறுமையாக இருப்பதில் தனக்கு துணைக்கு ஆளே இல்லை, தன் பேசுவதற்கு ஆள் இல்லை, உதவிக்கு நட்புக்கு யாரும் இல்லை, இதற்கு பேர் வஹ்ஷத் என்று அரபியிலே சொல்லுவார்கள். ஒரு மனிதன் எவ்வளவுதான் சிரமங்களிலே கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு 4 பேரோடு அவன் சேர்ந்து இருக்கிற பொழுது அந்த சிரமங்கள் கூட அவனுக்கு சிரமங்களாக தெரியவதில்லை. ஒரு மனிதன் ஒரு பஸ்ஸிலோ ஒரு காரிலோ பயணம் செய்கிறான், ஒரு ட்ரெயினில் செய்கிறான், நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. நண்பர்கள் 4-5 பேர் இருந்தால் அந்த பயணம் சுவையானதாக இனிமையானதாக ஆகிவிடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களே இல்லாத ஒரு காட்டிலே ஒரு மலை பாங்கான இடங்களிலே ஒரு மனுஷன் மாட்டிக்கொண்டாலும் அவனோடு ஒரு 10 பேர் நண்பர்கள் இருப்பார்களே, ஆனால் மனதிற்கு ஒரு தைரியம் ஏற்படுகிறது. அவன் எப்படியோ சந்தோஷமாக அந்த நேரம் காலங்களை கழித்துக் கொள்கிறான். யாருமே இல்லாத இடத்திலே ஒரு அழகான ஒரு பங்களாவிலே ஒரு மனிதனை வைத்து பூட்டிவிட்டு யாருடைய துணையும் இல்லாவிட்டாலும் அது அவனுக்கு சிறைச்சாலை தானே ஒழிய நிம்மதி இருக்காது. இப்போ பெருமானா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இலாஹ இல்லல்லாஹை உடையவர்களுக்கு கபரிலே வஹ்ஷத், தனிமை இருக்காது, வெறுமை இருக்காது. அப்படின்னு அர்த்தம் என்ன? எந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உடையவர்கள்னா யார்? அப்போ லா இலாஹ இல்லா உடையவர்கள்னா கலிமாவை நம் வாயால் சொல்கிறோமே, மூமின் என்ற அந்தஸ்துக்கு வந்துட்டோமே, நாமெல்லாம் லா இலாஹ இல்ல உடையவர்கள் தானே. ஆம், இதுவும் லா இலாஹ இல்ல உடையவர்கள் தான். கலிமாவை நாம் நாவால் சொல்கிறோம், அதனுடைய அர்த்தத்தை ஷஹாதத் கலிமா சொல்கிறோம், இதுவும் கலிமா உடையவர்கள் தான். ஆனால் யார் கலிமாவையே தன்னுடைய பேச்சும் மூச்சுமாக 24 மணி நேரம் கலிமாவையே பயன்படுத்தி, கலிமா எதை நமக்கு காட்டுகிறது என்று சொன்னால், நீ தனிமையாக இருக்கவில்லை, நீ உலகிலே எந்த மூலையிலே இருந்தாலும் அல்லாஹ் உன்னோடு இருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ், உன் தேவைகளை நிறைவேற்றுபவன் யாருமே இல்லை என்று காலையிலிருந்து நீ தனிமையாக வீட்டிலே இருந்தாலும் உன் கூட அல்லாஹ் இருக்கிறான். அப்போ கலிமா நமக்கு அல்லாஹ்வை கூட வச்சு வாழ கற்றுக் கொடுக்குது நண்பர்களே. எப்போவுமே இங்கே நீ தனிமையாக இல்லை, நடந்து சென்றாலும் பயணம் சென்றாலும் உணவு அருந்தினாலும் யாரும் இல்லாத இடத்திலே சென்றாலும் உன்னோடு அல்லாஹ் இருக்கிறான். உன்னோடு யாரும் வர முடியாத இடத்திற்கு நீ சென்றாலும் கூட அங்கும் அல்லாஹ் உன்னோடு இருக்கிறான் என்று லா இலாஹ இல்லல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வை நம்மோடு சேர்ந்து வாழ வைப்பதனுடைய வழிமுறைகளை சொல்லித் தருகிறது.
உன் தேவைகளை நீயும் சுயமாக பூர்த்தி செய்ய முடியாது. வெளியிலிருந்து யாரும் சுயமாக உன் தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அப்போ நீ உன்னிலிருந்து எந்த செயல் வெளியாகிற பொழுதும் அல்லாஹ்வோடு சேர்த்து செய்யும். அந்த செயலுக்கு ஒரு பரக்கத்து வந்துடும். வெளியிலிருந்து யாரும் உனக்கு எதுவும் செய்ய வந்தாலும் அங்கே நீ மௌலாவை ஷஹூது செய்தால் அந்த செயல் உனக்கு நன்மையானதாக ஆகிவிடும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். சில பேர் மாத்திரை சாப்பிட்றாங்க. அந்த மாத்திரை அவர்களுக்கு நன்மையும் செய்யலாம், தீயலும் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆங்கில மாத்திரைகள் நிறைய சாப்பிட்றாங்க. டாக்டரே சொல்கிறான், ஒவ்வொரு மாத்திரைக்கும் ஒரு சைடு எஃபெக்ட் இருக்க தான் செய்யுது. அதாவது இப்பொழுது உடனடியாக உனக்கு ஒரு நன்மை செய்யும், அது ஏதாவது ஒரு வியாதியை உனக்கு நீக்கும். ஆனால் உடனடியாக ஒரு தீமையும் தான் செய்யும். இப்போ சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்காக நீ மாத்திரை சாப்பிட்றோம். ஆன்டிபயாட்டிக்குன்னு மாத்திரை கொடுப்பாங்க, அமாக்சிலின் அப்படின்னு அது 500 ஜி, அந்த மாதிரி பெரிய ஆன்டிபயாட்டிக் கொடுப்பாங்க. அதை தொடர்ந்து ஒரு 4 நாளைக்கு போடுன்னு சொல்லுவாங்க. போட்டாச்சு, அல்ஹம்துலில்லாஹ், சளி நல்லா போய்டும், அந்த சளியை குறைச்சிரும். ஆனால் அது உள்ள போய் வயிற்றுல புண்ணை உண்டாக்கிடும். வயிற்றுல புண்ணு உண்டாக்கி அல்சர் உண்டாக்கி வயிறெல்லாம் எரியும். இப்போ அதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகணும். இந்த டாக்டர் சம்பாரிச்சிட்டாரா, இப்போ அதுக்கு தனி ஃபெசிலிட்டி இருக்குது, அவர்கிட்ட போய் எல்லாரும் சம்பாதிக்கணும், இத்தனை பேர் படிச்சுட்டு வந்திருக்கோம் என்று அவர் இன்னொரு டாக்டர்கிட்ட அமுச்சு வைப்பார். இப்போ அவர் போவார், அந்த வயிற்று புண்ணுக்கு நிறைய மாத்திரை கொடுத்து இது 10-15 நாளைக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அது சாப்பிட்டு சாப்பிட்டு நரம்புகள்லாம் லீக் ஆகிடும், வீக் ஆகிடும். ஏன்னா வயிற்று புண்ணுக்கு மாத்திரை சாப்பிட்றோமே, அது என்ன செய்யணும்னு கேட்டால் வயிற்றில் உணவுப் பொருட்களை செமிக்க விடாமல் ஆக்கிடும். செமிக்கிற சுரப்பி சுரக்க விடாது. அதே என்ன அவன் கை கால் நரம்பெல்லாம் விளங்காம கொஞ்சம் கொஞ்சம் காலம் ஆட ஆரம்பிச்சிடும். உடனே அங்கே போனீங்க, அதுக்கு தனியாக டாக்டர் இருக்கார், நரம்பு டாக்டர் அப்படின்னு ஒரு ரவுண்டு விட்டுருவாங்க. அப்போ நரம்பு டாக்டர் போய் அவர் மருந்து கொடுப்பார், எலும்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அங்கே எலும்பு டாக்டர் போவோம். இப்படியாக ஒரு மாத்திரை இன்னொரு சைடு எஃபெக்டை உண்டாக்கி அவங்க மாத்திரை வரிசையாக ஒரே இடத்துல வந்து இங்கே அனைத்து டாக்டரும் மல்டிப்ளெக்ஸ் மருத்துவமனை, எல்லா டாக்டரும் இருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர்கிட்ட போக தேவையில்லை, ஒவ்வொரு ரூம் ரூமாக மாறினா போதும். இங்கே ஊர் ஊராக மாற தேவையில்லை. மதுரைக்கு ஒரு டாக்டர் இருக்கிறாரு, மதுரையிலேருந்து இந்த டாக்டர் ஒரு திருச்சிக்கு அனுப்புவார், திருச்சியிலேருந்து ஒரு கோயம்புத்தூருக்கு அனுப்புவார், அங்கேருந்து மெட்ராஸுக்கு அனுப்புவாங்க, அங்கேருந்து கபரஸ்தானுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீ இப்போ அந்த பிரச்சனை உனக்கு இப்போ தேவையில்லை, எல்லாமே நாங்கள் மல்டிப்ளெக்ஸ் மருத்துவமனைன்னு சொன்னால் ரூம் ரூமுக்கு மாற்றி விடுவோம். இப்போ இங்கே பக்கத்துலேயே நரம்பு டாக்டர் இருப்பார், அது பக்கத்துலேயே எலும்பு டாக்டர் இருப்பார், அது பக்கத்துலேயே வயிற்று டாக்டர் இருப்பார், குடல் டாக்டர் இருப்பார், ஆப்ரேஷன் டாக்டர் இருப்பார், அது பக்கத்துலேயே வந்து மார்ச் வரி இருக்கும், அது பக்கத்துலேயே கபரஸ்தான் இருக்கும். நீங்கள் எல்லாமே இங்கேயே ஆல் இன் ஒன் எல்லாமே இங்கேயே வரிசையாக இருக்கும் அப்படின்னு இருப்பாங்க. சரி பாய், இப்போ என்ன தான் செய்கிறது? சரி, இதுதான் வந்து அலோபதி தான் ஒத்துக்க மாட்டேங்குது. சரி ஹோமியோபதி, அது ஹோமியோபேதியாக இருக்குது. எல்லாமே அலோபேதி, ஹோமியோபேதி, ஆயுர்வேதி எல்லாமே இப்படி இருந்தால் என்னதுக்கு ஆகும் மனுஷன்? இப்போ என்னதாங்க சாப்பிட்றது? சரிடாப்பான்னு சொல்லி இட்லி சாப்பிட்டு அங்கேருந்து நாங்கள் அக்கு பஞ்சர், நீங்கள் இட்லி தோசை அது இது சாப்பிடாதீங்க, அஞ்சலா பழங்கள் தான் நீங்கள் சாப்பிடணும். அவர் ஒரு சொல்கிறார், அவர் ஒரு வைத்தியம் சொல்கிறார். சரிடான்னு பழங்கள் சாப்பிட உட்காந்து பச்சை காம்பு உள்ள பழமாக சாப்பிட்டு வெள்ளை காம்பு பழம் சாப்பிடு, அது எங்கே தேடுறது? இப்படி தமிழ்நாடு முழு சுத்த வேண்டியது தான். என்ன தாங்க சாப்பிட்ற துனியாவில்?
சரிடா வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம், தண்ணி குடிச்சு மினரல் வாட்டர் தொற்றவே தொற்றாத, இந்த வாட்டர் மினரல் வாட்டர் குடித்தா காலில் முட்டுக்கால் வலி வரும் அப்படிங்கிறாங்க. சாதா தண்ணி குடி அப்படிங்கிறான். சாதா தண்ணி குடித்தா அது வந்து மஞ்சக்காமலை வருது, ஏன்னா இன்றைக்கி சுத்தம் பண்ணாமல் மஞ்சக்காமலை போய் என்னதான் சாப்பிட்றதுன்னு தெரியல துனியாவில். எதை சாப்பிட்டாலும் ஒரு நன்மை இருக்கிறது, ஒரு தீமை இருக்குது. எதை சாப்பிட்றது? பின்ன என்ன செய்ய வேண்டியது? லா இலாஹ இல்லல்லாஹ். எது முன்னாடி வந்தாலும் சரி நான் தான் செய்கிறது. எதனாலும் ஒரு வியாதி சொல்கிறான். பிரியாணி சாப்பிட்லான்னு போனால் அது கொலஸ்ட்ரால் இருக்குது, அது இருக்குது, இது சாப்பிடாத. ரசம் சோறு சாப்பிட்டா அதில் புளிப்பு போடுறாங்க, புளி வந்து உடம்புல ரொம்ப பேருக்கு எழுதி அது ஹார்ட்டுக்கு மிஸ்டேக். என்னையா சாப்பிட்றது தொலைகிறது துனியாவில். இது என்ன முன்னாடி வருதா? லா இலாஹ இல்லா சொல்லு. இந்த வஸ்து எனக்கு நன்மையும் செய்யாது, தீமையும் செய்யாது. இந்த வஸ்துவிலிருந்து நன்மை செய்யக்கூடியவன் யாருமே இல்லை, இந்த வஸ்துவிலிருந்து தீமை செய்யக்கூடியவன் யாரும் இல்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான்னு சாப்பிட வேண்டியதுதான். எந்த உணவு நமக்கு முன் வந்தாலும் மாத்திரை முன்னாடி வந்துருச்சு அப்படி தூக்கி வாயில போடக்கூடாது. யாரெல்லாம் இந்த மாத்திரையில் உன் உஜூத் தான் இருக்கும். நீ நாடினால் நன்மை செய்யலாம், நீ நாடினால் தீமை செய்யலாம். ரப்பே, இந்த மாத்திரையை எனக்கு நன்மை தரக்கூடியதாக நீ மாத்திரு, இதனுடைய தீமையை விட்டு என்னை நீ பாதுகாத்துக்கோ. லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த மாத்திரையை நன்மை செய்யக்கூடியவன் யாரும் இல்லை, இந்த மாத்திரையுடைய தீமையை விட்டு என்னை பாதுகாப்பவன் யாரும் இல்லை என்று அந்த மாத்திரையை அதமாக ஆக்கி அது அல்லாஹ் மௌஜூதாக ஆக்கி சாப்பிட வேண்டும். இவ்வாறாக எல்லா வஸ்துவிலேயுமே அன்பர்களே, வெளியிலிருந்து எவற்றையெல்லாம் நாம் பயன்படுத்துகின்றோமோ அந்த அனைத்தையும் நாம் பயன்படுத்துவதற்கு முன்னால் ஒரு நிமிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அது அல்லாஹ் தாலாவை மௌஜூதாக ஆக்கி அல்லாஹ் தாலா நாஃபியதாரராக ஆக்கி இந்த வஸ்துடைய லரரை விட்டு என்னை நீ பாதுகாத்துக்கோ, இந்த வஸ்துடைய நன்மை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் இடத்திலே பார்க்கணும். இப்போ அல்லாஹ்வுடனே சேர்த்தி அந்த வஸ்து அல்லாஹ்வுடனே சேர்த்தியாச்சு. அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் ரப்பில் ஃபலக், ஃபலக்குடைய இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், ஹலக்கனா அவன் எந்த வஸ்துவை படைத்தானோ அந்த வஸ்துவின் தீமையை விட்டும் அல்லாஹ் இடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். ஹலக்கன மானா என்ன பை? தஜல்லான்னு அர்த்தம். எந்த ஒரு சூரத்தை நம்மிடம் வந்து சேர்ப்பதற்காக வேண்டி அந்த சூரத்துக்கு அல்லாஹ் உஜூது கொடுக்குற வரையிலும் அந்த சூரத்து மட்டும் வந்து சேராது. இப்போ எனக்கு தண்ணி வேணும்னு கேட்டால் தண்ணி வந்து தாகத்தை தீக்கணும்னு சொன்னால் அந்த தண்ணியுடைய சூரத்தில் அக்தாலா முத்தஜல்லி ஆனால்தான் என் தேவை பூர்த்தியாகும். இப்போ தண்ணியுடைய சூரத்து இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி கொடுமா, தண்ணி கொடுங்க. இந்த தண்ணியுடைய சூரத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த தண்ணியுடைய சூரத்திற்கே இது ஷர், இதில் தான் ஷர் இருக்கும். உஜூதில் ஷர் இருக்குமா? உஜூதில் ஷர் இருக்காது. ஷர் எதில் இருக்கும் பாய்? சொல்ல மாட்டேங்க யாருமே. சூரத்தில் இருக்கும். அதாவது சிருஷ்டிகள் இருக்கே அது ஷர்ரே மஹஸ். சிருஷ்டி என்று எதை சொல்கிறோம்? அல்வானோ அஷ்கால், அல்வானோ அஷ்கால், சூரத்தோ ஷக்கல், லவ்னோ ரவுனோ ரங், நிறம், வடிவம், உருவம், இதைத்தானப்பா நம்ம சிருஷ்டின்னு சொல்கிறோம். அப்போ எல்லா ஷர்ருக்கும் ஷர்ரும் எதுக்கு போய் சேரும்? அந்த உருவத்தை தான் போய் சேரும். புரிஞ்சுங்களா? இப்போ அந்த உருவத்தை நம் பக்கம் கொண்டு வந்தது எது? உஜூது ஹக்கு. உஜூது ஹக்கு என்ன? அது ஹைர மஹஸ், அது முற்றிலுமாக நன்மையை தான் செய்யக்கூடியது. இப்போ உன்னுடைய தவஜ்ஜுஹு அந்த வஸ்துக்களின் பக்கம் இருந்தால் அந்த வஸ்துவிலிருந்து உன் பக்கம் தீமை தான் வரும். அப்போ இது ரெண்டுமே இருக்குது பாய். இந்த தண்ணியில் நன்மை ரெண்டு இருக்குது. ஒன்று சூரத்து, இன்னொன்று உஜூது. ஒன்று மஹ்லூக்கு, ஒன்று ஹாலிக்கு, ஒன்று ஹக்கு, ஒன்று ஹல்கு. இருக்கா இல்லையா? பிஸ்மில்லா ரஹ்மான். நாம் அது எப்படி தவஜ்ஜு செலுத்துகிறோமோ அப்படியாக ஃபைசான் அதிலிருந்து வரும். ஒரே வஸ்து தான், ஆனால் பார்க்கின்ற பார்வையை வைத்து அதை அணுகும் முறையை வைத்து அதிலிருந்து வரக்கூடிய ஃபைசான் வேற வேற மாதிரி வரும். அலஞ்சா இல்லையாமை? ஒரு ஸ்கூலில் வாத்தியார் அம்மா இருக்குது, பாடம் நடத்தக்கூடிய அம்மா, அலைஞ்சுங்களா? இப்போ அந்த அம்மா குழந்தை பெற்றிருக்கு, ஒரு 6 மாத குழந்தை. இதை மூடியங்கம்மா. அலைஞ்சுங்களா? இப்போ இந்த அம்மா ஒரு ஸ்கூல் டியூஷன் வாத்தியார்னு வைங்களேன், வீட்டில் உட்காந்து பாடம் நடத்திட்டு இருக்கு. இப்போ பாடம் படிப்பதற்காக வேண்டி ஒரு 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 புள்ள வருது. அது நேற்று பாடம் எழுதலை, அது வாத்தியார் என்று பார்க்கும். பார்க்கும்போது அந்த அந்த அம்மாவுடைய தஜல்லி வாத்தியார் என்ற முறையில் வருது. அந்த பிள்ளைகிட்ட வெளியிருந்து வந்த ஒரு புள்ளை எப்படி பார்க்கும்? வாத்தியார்னு பார்க்கும். பாய், ஏன் நேற்று பாடம் எழுதலை நீ? இன்னும் 4 நாள் பரீட்சை இருக்குது, முழாண்டு பரீட்சை, பாடம் எழுதலாமே நீ, பிச்சு போடும் பிச்சு அப்படி பார்க்கும். அதே நேரத்தில் 2 வயது குழந்தை தவழ்ந்துக்கிட்டே வருது, வா கண்ணு, வாமா ராஜா அப்படிங்கிற. ஏன் அது வந்து அம்மான்னு பார்க்குது. அம்மா என்ற பொழுது அம்மாவுடைய தஜல்லி அதில் வெளியாகும். இவங்க வாத்தியார்னு பார்க்குறாங்க. இப்போ வாத்தியார் என்ற தஜல்லி அவர்களில் வெளியாகும். ஒரே மனிதர் தான், யார் எப்படி அணுகிறார்களோ அது போன்றுதான் அவர்கள் நடந்து கொள்வார்கள். இப்போ இந்த வாத்தியார் என்ற தஜல்லி வெளியாகும் போது அந்த புள்ளிட்ட அன்பு காமிச்சா, இது பரீட்சை பாடம் எழுதலையா, பரவாயில்ல பரவாயில்ல, எழுதி பரவாயில்ல, புள்ள பரீட்சையில் ஃபெயிலாக போய்டும். அது அங்கே எப்படி காட்ட வேண்டுமோ அப்படி முகத்தை காட்டணும். இங்கே எப்படி முகத்தை காட்டணுமோ, குழந்தை வருகிறது எவ்வளோ அன்பு காட்டணுமோ அன்பு காட்டணும். யார் யார் எப்படி பார்க்கணும் அப்படித்தானே வரியாகும். இப்போ ஒரே பெண் இருக்கிறார்கள், கணவர் எப்படி பார்ப்பார்? தன் மனைவியாக பார்ப்பார். அந்த பிள்ளையுடைய வாப்பா எப்படி பார்ப்பாங்க? மகளாக பார்ப்பார்கள். அந்த பிள்ளையுடைய அண்ணன் எப்படி பார்ப்பாங்க? தங்கச்சியாக பார்ப்பாங்க. தம்பி எப்படி பார்ப்பார்? அந்த பெண்ணை அக்காவாக பார்ப்பாங்க. பிள்ளை எப்படி பார்ப்பாங்க?
அம்மாவை பார்ப்பாங்க, அந்த பிள்ளையுடைய பேரன் பார்ப்பாங்க, பாட்டியாக பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய நசர் வேறுபடுகிற பொழுது யார் யார் எப்படி பார்க்கிறார்களோ அதற்கேற்ற மாதிரி ஃபைசான் வெளியாகுதா இல்லையா? குழந்தை பார்க்கிற பொழுது அந்த அம்மா குழந்தையாக பார்க்கும்போது அவங்களுடைய நிலை வேறு, கணவனை பார்க்கிற பொழுது ஏற்படும் நிலை வேறு, தந்தையை பார்க்கிற பொழுது நிலை வேறு. இந்த உதாரணம் ஏன் சொன்னேன், நல்லா விளங்கிங்க. இப்போ வஸ்து ஒன்றா இருந்தாலும் நம்ம நசர், நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதிலிருந்து வரக்கூடிய ஃபைசான் வேறு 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 மாதிரி வேறு மாதிரி வரும். அதுலேருந்து வரக்கூடிய ஃபைசான் வேறு மாதிரி வரும். அதே மாதிரி எல்லா காயினாத்தில் ஒவ்வொரு வஸ்து கூடியும் ஹக்கும் ஹல்கும் இருக்கிறது. உன் பார்வை ஹல்கிலே விழுந்தால் அதை ஹல்கு என்று நீ பார்த்தால் அதிலிருந்து ஷர் தான் வெளியாகும். புரிஞ்சுங்களா? உன்னுடைய பார்வை ஹக்கின் மீது விழுந்தால் அதிலிருந்து ஹைர் உனக்கு வெளியாகும். நீ பார்க்கும்போது மௌலான்னு பார்த்தா நன்மை தான் அதிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும், தீமை வராது. வ ஷர்ரு லைச இலை அல் ஹைரு குல்லுஹு பியதை வ ஷர்ரு லைச இலைக்கின்றான். நன்மை அடங்கலும் உன் கையிலே இருக்கிறது, உன் கையிலே தீமை எதுவும் இல்லை என்று பெருமானார் சொன்னார்கள். அப்போ ஹைர், அப்போ ஹலக்கன்னு அர்த்தம் என்ன? தஜல்லா. நீ எந்த சூரத்திலே வெளியாகி இருக்கிறையோ அல்லா, அந்த சூரத்திலிருந்து வரக்கூடிய தீமையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக மின் ஷர்ரி மா தஜல்லா ஃபீஹி, எதில் நீ முத்தஜல்லியாக இருந்தாயோ அதனுடைய ஷர்ரை விட்டு பாதுகாவல் தேடுறேன் அப்படின்னு அர்த்தம் என்ன? என்னுடைய முழு தவஜ்ஜு ஒன் பக்கம் ஆயிடுச்சுங்கிறான். அதுக்கு பேர் தான் சூஃபியாக்கள் தவஜ்ஜு ஹக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தவஜ்ஜு ஹக்கை நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆக்கிக்கிட்டா 24 மணி நேரமும் ஹக்குடனே இங்கே இருக்கலாம். யாரும் நம்ம கூட இல்லாட்டி மௌலாட்ட பழகலாம். இந்த நிலையை பழகி கொண்டால் கபரிலே கொண்டு போய் நம்மை வைத்த பின்னாடியும் அங்கும் வஹ்ஷத் இருக்காது, வெறுமை இருக்காது. நம்ம நண்பன் நம்ம கூட இருப்பான், நம்ம நேசன் நம்ம கூட இருப்பான். எந்த நேசன் காலமெல்லாம் நம்மோடு இருந்து நம் தேவையை பூர்த்தி செய்தானோ, காலமெல்லாம் நமக்கு நன்மை செய்தானோ, அந்த நேசன் கபரில் நம்மோடு இருப்பான் என்று பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஹ்ல லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் உடையவர்களுக்கு கபரிலே எந்த வஹ்ஷத்தும் இருக்காது. அவர்கள் கபரிலே அல்லாஹ்வோடு சேர்ந்து பேசிக்கொண்டிருப்பார்கள், இனிமையாக உலாவிக் கொண்டிருப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வலா மன்ஷரிஹிம், அவர்கள் கபரை விட்டு எழுகிற பொழுதும் எந்த கவலையும் அவர்களுக்கு இருக்காது, மகிழ்ச்சியாக எழுவார்கள். வக அன்னி அங்குரு இலா அஹ்லி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் உடையவர்களை நான் இப்பொழுதே பார்க்கிறேன். வஹும் யன்ஃபுரு துராப அன் ருஊசிஹிம், அவர்கள் கபரிலிருந்து எழுகிறார்கள் மஹ்ஷரிலே, தங்கள் தலையிலே ஒட்டிருக்கக்கூடிய மண்ணை தட்டி விடுகிறார்கள். வயக்கூறு சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன, என்னிலிருந்து இந்த கவலைகள் எல்லாம் நீக்கி வைத்தானே என்ற அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்ன வண்ணமாக தலையில் மண்ணை தட்டிவிட்டு எழுந்து அல்லாஹ் பக்கம் ஓடுகிறார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
மஹ்ஷரிலே நடக்கிற காட்சியை பெருமானார் சொன்னாங்க, நான் அவர்களை பார்க்கிறேன், அவர்கள் அப்படியே மண்ணை தட்டிவிட்டவர்களாக எழுந்து அல்லாஹ்வின் பக்கம் செல்லுகிறார்கள்.
லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லாதவர்களுக்கு கபர் விட்டு எந்திரிச்சதான் கவலையே ஆரம்பிக்குது. அப்போ தான் மஹ்ஷருடைய அமளி துமளிகள். இப்போயாவது கபரில் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தானுங்க. கபரை விட்டு எந்திரிச்சு மஹ்ஷருக்கு போனால் தான் எல்லா சிரமங்களும் அவர்களுக்கு துவங்கும். ஆனால் கபரில் அடைச்சி வச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ என் மௌலாவை நேரடியாக பார்க்க போகிறேன் என்று எந்த அல்லாவை நான் ஷானை தஷ்பீல பார்த்தோம், இப்போ தன்சீல நேரடியாக அல்லாட்ட பேச போகிறேன், ரசூல்லாவை பார்க்க போகிறேன் என்று கபரிலிருந்து எழுந்து மண்ணை தட்டி விட்டவனாக அல்லாஹ் என் பக்கம் ஓடி வருவார். அந்த காட்சி என் கண்ணுக்கு தெரிகிறது என்று பெருமானார் சொன்னார். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வை நம்ம ஷேகுமார் நம்ம கொடுத்தாங்களே, துனியாவுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி விடுகிறார்கள், கபருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி விட்டார்கள், மஹ்ஷருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி விட்டார்கள். எந்த அளவுக்கு அந்த கலிமாவை நாம் எடுத்து செயல்படுகிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் இன்பம் அதிகரிக்கும். ஷேகுமார் செஞ்ச எஹ்சான் என்ன அப்போ தான் விளங்கும். என்ன சார் உங்கள் சர்க்கார் பெருசாக செஞ்சுட்டாங்கன்னு நினைப்பாங்க. வாங்கி அனுபவிச்சாலும் தெரியும், அதை வாங்கி பெற்றுக்கொண்டவர்களுக்கு தானே தெரியும். அதனால் அன்பர்களே, இந்த சுருக்கமான இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது, கலிமாவை பெற்றுக்கொள்ளுங்கள், கலிமாவை அறியுங்கள், கலிமாவை புழங்குங்கள், கலிமாவோடு சேர்ந்து வாழுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹமத் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.